ரகுநாதன், ஆளுங்கட்சி வந்து மின் கட்டணம் உயர்ந்தாலோ அல்லது வேற ஒரு விலை உயர்ந்தாலோ அவங்க சரி என்ன காரணங்களுக்காக உயர்த்தணும்னு அவங்க காரணங்களை சொல்கிறதும் எதிர்க்கட்சி விமர்சிக்கிறதும் ஒரு இயல்பு, ஜனநாயகத்தில் அது அவசியம். அதை தாண்டி விருப்பு வெறுப்பு இல்லாமல் சில நில யதார்த்தங்களையும் உங்களை போன்ற வல்லுநர்கள் பேசினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மின்கட்டண உயர்வை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இதை தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டியதா, தவிர்க்க முடியாததா?
வணக்கம் குணா. இந்த சப்ஜெக்ட் ரொம்ப சீரியஸான ஒரு சப்ஜெக்ட். இது நம்ம வந்து அரசியல் ரீதியாகவோ அல்லது பழைய கதைகளை பற்றி பேசியோ ஏன் இந்த நிலைமைக்கு வந்துட்டோம்னோ அலசிட்டு இருக்கிற தருணம் இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இந்த மின் கட்டண உயர்வு அமலுக்கு வந்தது. அன்றைய காலகட்டத்தில் டான்ஜெட்கோவினுடைய நிலைமை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆண்டிற்கு முப்பத்தி ஐந்தாயிரம் கோடி நஷ்டம். அன்றைய தேதியில் அவுட்ஸ்டாண்டிங் லோன் வந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி. அன்றைய தேதியில் அக்யூமுலேட்டட் லாஸ் வந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி. இது ஒரு பக்கம் இருக்குது. அதே நேரத்தில் அன்றைய தேதி, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மேக்சிமம் பீக் அவர் கமன் இது எவ்வளவு கன்சியூம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா பதினாறாயிரம் மெகாவாட் அல்லது மு முந்நூற்றி அறுபது மில்லியன் யூனிட். இதான் மேக்சிமம் கன்சியூம் பண்ணியிருக்கோம், பதினாறாயிரம் மெகாவாட்.
பதினாறாயிரம் மெகாவாட்.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்ற ஒரு காலகட்டத்தை பேசும் பொழுது அதற்கு முந்தைய இரண்டு ஆண்டுகள் கொரோனாவினால் லாக்டவுனில் இருந்த காலகட்டம். அப்போ மின்னா மின்சாரம் அதிகமாக வீடுகளில் உபயோகப்படுத்தப்பட்ட ஒரு காலகட்டம்.
தொழிற்சாலை மூடியிருந்தாங்க.
தொழிற்சாலை மூடியிருந்தாங்க. சப்சிடைஸ்டு பவர் எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடுகளுக்கு போகிறது. அப்போ அதை பேலன்சிங் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது இதிலிருந்து எப்படி மீண்டு வர போகிறோன்றது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். இது ஒரு புறம். அரசை எடுத்துக்குவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அரசனுடைய நிதி நிலைமை மிக மோசமான ஒரு காலகட்டத்தில் திண்டாடி கொண்டிருந்த ஒரு நிலைமை. தொழில் முனைபவர்களை எடுத்துக்குவோம். தொழில் முனைபவர்களுக்கு நடத்த முடியுமா தொழிலை, எப்படி இதை சமாளிக்க போகிறோம், எப்படி பண்ண போகிறோம்னு எல்லாருமே ஐசியூவில் இருந்த நேரம். தொழில் முனைவர்கள் நன்றாக இல்லை என்றால் அவர்களிடம் வேலை செய்பவர்கள் நன்றாக இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அப்போ வேலை செய்யக்கூடியவர்கள் அவர்கள் தான் சாமானிய மக்கள், அவர்கள் தான் அன்றாடம் சம்பாதிக்க வேண்டியவர்கள் அல்லது மாத சம்பளம் வாங்குபவர்கள். இப்போ அனைவருமே இந்த ஸ்டேக் ஹோல்டர்ஸ்னு சொல்கிற டான்ஜெட்கோ, அரசு, கன்சியூமர்ஸ், இந்த மூன்று பேருமே நூலில் நடக்கும் பேலன்சிங் ஆக்டை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஒரு ஒழுங்குமுறை ஆணையம், அதில் நானும் உறுப்பினர். சிறு குறு தொழில்களின் சார்பாக நான் அதில் ஒரு உறுப்பினராக உள்ளேன். அப்போ இதை பற்றி பேசும் பொழுது
அதாவது கரண்ட் விலையை ஏற்றணுமா வேணாமா அப்படின்னு ஏன்னா இப்போ என்ன ப்ரொசீஜர்னா இபியில் போய் இந்த மாதிரி எங்களுக்கு காஸ்ட் அதிகமாகுது சார், இதை ஏற்றணும்னு பெட்டிஷன் கொடுப்பாங்க.
அப்படின்ற ஒரு நிலைமை வரச்ச பெட்டிஷன் கொடுப்பாங்க,
எவ்வளவு ஏற்றிக்கலாம் அல்லது ஏற்றவே கூடாதா குறைக்கணுமான்னு ரெகுலேட்டரி அத்தாரிட்டி சொல்லணும்.
ரெகுலேட்டரி அத்தாரிட்டி எங்களை மாதிரியான எக்ஸ்பர்ட்ஸுகளை டீமில் வைத்து பேசி அதிலிருந்து ஒரு முடிவு, அப்புறம் மக்களுடைய கருத்து, அதிலிருந்து ஒரு முடிவு வரும். இதில் எல்லாருமே வந்து எமோஷனலாக பேசுகிறோம் அல்லது பொலிட்டிக்கலாக பேசுகிறோம். பட் இதில் இருக்கிற உண்மை என்ன அப்படின்னா, மின்சாரம் இல்லாமல் வாழ்வு இல்லை, தொழிற்சாலை இல்லாமல் நாடு இல்லை. இருவருக்குமே இரு கண்கள் மாதிரி தேவைகள் இருவருக்குமே இருக்கு. இரண்டு பேருமே மூழ்கி கொண்டிருக்கிற ஒரு தருணம். அந்த தருணத்தில் ஒரு விலையேற்றம் வருது.
சரி,
அந்த விலையேற்றம் வந்து எல்லாருக்குமே ஏற்புடையதாகத்தான் இருந்தது. ஒரு யூனிட்டில் எவ்வளவு ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோன்றது, ஏன்னா ஆறு வருடங்களாக ஏற்றவில்லை. ஆண்டிற்கு ஒரு ஐந்து சதவிகிதம் இன்ஃப்ளேஷன் எடுத்துக்கிட்டா கூட ஒரு முப்பது சதவிகிதம் ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகிருக்கணும். அதில் மாறுதில்லை. ஆனால் எங்கே தப்பு நடந்தது அப்படின்னா, அனைத்து வழிகளிலுமே திடீரென்று கட்டணத்தை உயர்த்தியது, திடீரென்று அளவுக்கு அதிகமாக உயர்த்தியது. இந்த சுமையை சிறு குறு தொழில் நடத்துபவர்களால் தாக்கு பிடிக்க முடியல. இது வந்து அந்த டைமிங்கில் ஒரு ப்ராப்ளம். அதுக்கப்புறம் தான் இந்த நிலையான கட்டணத்தை மட்டும் நீங்கள் விலக்கு பண்ணுங்க, ஏன்னா எங்களால் முடியலன்னு சொல்லும் பொழுது முடியுமா முடியாதான்ற ஒரு டிபேட் போய்கிட்டு இருக்கும் பொழுது, இப்போ அடுத்த ஸ்டேஜுக்கு வருவோம், இன்றைய காலகட்டத்துக்கு வருவோம். இந்த
ஃபோம் பவரா நிலையான கட்டணம்ன்றது என்ன இது சொல்கிற?
நிலையான கட்டணம்னா, இப்போ நான் ஒரு தொழிற்சாலை நடத்துகிறேன், எனக்கு ஒரு ஐம்பது கிலோவாட் பவர் சாங்ஷன் வாங்கியிருக்கேன்னா நான் எவ்வளவு யூஸ் பண்ணுறேனோ அதற்கு யூனிட் பேசிஸில் பவர் கட்டணும். அது இல்லாமல் அந்த ஐம்பது கிலோவாட்டுக்கு ஒரு நிலையான கட்டணம் இப்போ நூற்றி நாற்பது ரூபா பர் கிலோவாட்டுக்கு நான் கட்டி ஆகணும். அதை நான் உபயோகப்படுத்துகிறேனோ இல்லையோ, நான் லாக்டவுனில் இருக்கிறேனோ இல்லையோ,
இல்லை, தொழில்துறையோட மிக முக்கியமான கோரிக்கையாக கடந்த ஒரு வருஷமாக பார்த்தீங்கன்னா அந்த அதை கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க.
ரெண்டு வருஷமாக
அதை செய்ய முடியாத இடத்துல இருக்கோம்னு இவங்க விளக்கம் சொல்கிறாங்களே.
அங்கே தான் தவறு. அங்கே தான் நம்ம வந்து மக்களுடைய எதிர்பார்ப்பை, தொழில்துறையினருடைய கஷ்டத்தை புரிந்து கொள்ளவில்லையோன்ற ஒரு கவலை வருது.
சரி,
இதில் நாலு ஒரு விலக்கு கொண்டு வந்தாங்க. அரசிலமிருந்து ஒரு தீர்வு வந்தது. அது என்னன்னாக்கா, நான்கு முறை உங்களுடைய ஃபிக்ஸட் பவர் கன்சம்ஷன் நீங்கள் மாற்றி அமைச்சிக்கலாம் ஆன்லைன்லன்னு சொன்னாங்க. இப்போ எனக்கு இந்த சீசனில் பிஸ்னஸ் இருக்குது அப்படின்னாக்கா நான் நூறு கிலோவாட் வச்சுக்கலாம். அடுத்த சீசனில் பிஸ்னஸ் டல்லு அப்படின்னாக்கா நான் இருபது கிலோவாட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு
ஸோ உங்களை நீங்களே உங்கள் கட்டணத்தை வந்து குறைச்சிக்கலாம்.
நாலு முறை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு ஃபெசிலிட்டியை கொடுத்தாங்க. அது எல்லாராலையும் முடியாது. ஏன்னா சிறு குறு தொழில் நடத்துகிறவங்களால ப்ரெடிக்ட் பண்ண முடியல. அப்போ அவங்க சொன்னாங்க, மொத்தமாகவே இதிலிருந்து எங்களுக்கு விலக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு கொடுங்களேன், கொஞ்சம் எங்களை மூச்சு விட விடுங்களேன், நாங்களும் கொஞ்சம் வாழணும்னு நினைக்கிறோம் அப்படின்ற பொழுது இதில் தான் போட்டி வந்தது.
சரி சார், நீங்கள் மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மெகா ஒரு தேவை இருந்தது அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ வந்து இருபதனாயிரத்துக்கு மே இப்போ கடந்த சம்மர்லாம் பார்த்தா பீக் சம்மர் வந்து இருபதனாயிரத்தி ஐநூறு, இருபதாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தொன்று.
அதான் அதுதான் வரும் பதினாறாயிரம் மெகாவாட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டு வருஷத்தில் இருபதாயிரத்தி எட்நூற்றி நாற்பது மெகாவாட்டு பீக் டிமாண்ட். அப்போ கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு சதவிகிதம் உயர்ந்திருக்கு. உயர்ந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்றது ரெண்டாவது கேள்வி. இப்போ இண்டஸ்ட்ரியலைசேஷன் ஆக்டிவிட்டி நிறைய வந்துக்கிட்டு இருக்கு, இண்டஸ்ட்ரீஸ் நிறைய வந்துக்கிட்டு இருக்கு, பலதரப்பட்ட தொழில் கவனத்தை நம்ம ஈர்க்கிறோம். இதெல்லாம் உண்மைதானே, இதை மறுத்துவிட முடியாது. ஐந்து புள்ளி ஐந்து லட்சம் கோடி முதலீடுகளை ஈர்க்கிறோம் அப்படின்னாக்க அதில் எழுபது சதவிகிதம் நம்ம கன்வர்ஷன் ரேட் வைத்திருக்கிறோம் என்றால் அத்தனை இண்டஸ்ட்ரி வர்றதா தான் நான் பொறுத்து. அப்போது அவங்களுடைய தேவை அதிகமாகுது. இதில் என்ன பிரச்சனை வருது அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் பவர் பர்ச்சேஸ் நம்ம அறுபது சதவிகிதம் இன்னும் வெளியிலிருந்து தான் வாங்குறோம். அப்போ பவர் பர்ச்சேஸ்னுடைய ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ஏன்? உக்ரைன் வார், எக்ஸ்சேஞ்ச் ரேட் ஜாஸ்தியாச்சு, டாலர் எக்ஸ்சேஞ்ச் ரேட் ஜாஸ்தியாச்சு, வட்டி ஜாஸ்தியாச்சு. அப்போது பவர் பர்ச்சேஸ்னுடைய ப்ரைஸ் ஜாஸ்தியாச்சு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கட்டண உயர்வுனால முப்பத்தி ஆறாயிரம் கோடியாக இருந்த நஷ்டம் ஒரு பதினாறாயிரம் கோடி குறைந்தது. ஆனால் இந்த கட்டண உயர்வினால் இந்த எக்ஸஸ் டிமாண்டை மீட் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதனால் லோட் ஷெட்டிங் இல்லாமல் கொண்டு போக வேண்டிய ஒரு நிலையில் நாம் இருந்ததனால் பத்தாயிரம் கோடி அதிகமாக செலவு செய்ய வேண்டிய கட்டாயம்.
அது மின்சாரத்தினுடைய நுகர்வு, மின்சார தேவை அதிகமாச்சு, மின்வெட்டு இல்லாமல் தந்தாக வேண்டிய நெருக்கடி இருந்தது.
அதே தான். அப்போ ஜான் ஏறி முழம் சறுக்கணும். எல்லாருக்கும் இதே நிலைமை, ஜான் ஏறி முழம் சறுக்கிறோம். அப்போ டான்ஜெட்கோவும் ஜான் ஏறுது, முழம் சறுக்குது. இண்டஸ்ட்ரி நடத்துகிறவங்களும் ஜான் ஏறுறாங்க, முழம் சறுக்குறாங்க. அரசை பொறுத்த வரைக்கும் பத்தாயிரம் கோடி சப்சிடிக்காக இதை கொடுத்தாங்க, பதினைஞ்சாயிரம் கோடி லாஸ் காம்பன்சேஷனுக்கு கொடுக்குறாங்க. அப்போ இருபத்தி ஐந்தாயிரம் கோடி தமிழக பட்ஜெட்லேருந்து ஒதுக்கப்பட்டு டான்ஜெட்கோக்கு கொடுக்க போகுது. அவங்க கிட்டேயும் பணம் இல்லை.
முதல் திட்டத்தில் சேர்ந்ததுனால தான் இந்த பிரச்சனைகள். அவங்க பெரிய அளவில் வந்து மானியங்களை தரலை. ஒன்றிய அரசு நினச்சா எல்லா மாநிலத்துக்கும் ஒரு பெரிய உதவியை செய்திருக்க முடியும்னு ஒரு பார்வையை முன்வைக்கிறாங்களே.
அப்படியெல்லாம் இல்லை குணா, அது வந்து பொலிட்டிக்கலாக பேச முடியாது. பட் இது வந்து ஒரு பேலன்ஸ் ஷீட்டை பார்க்குறோம். இந்த பேலன்ஸ் ஷீட்டு இவ்வளோ மோசமாக இருக்குது. அப்போ இந்த பேலன்ஸ் ஷீட்டை வார்ன் பண்ணுறோம், எக்ஸ்பர்ட்ஸு வார்ன் பண்ணுறாங்க. அப்பா உனக்கு ஆம்பர் லைட்டை காமிக்கிறேன், இதுக்கு மேலே நீ முயற்சி பண்ணி மாற்றிக்கலைன்னா நீ ரெட் லைட்டுக்கு போயிடுவேன்னு சொல்கிறோம். அப்போ அந்த ஆம்பர் லைட்டில் இருக்கும் பொழுது ஆப்ரேஷன் தேட்டரில் ஐசியூவில் இருக்கிற பேஷண்ட் மாதிரி அப்போ சில ஆப்ரேஷனை பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். அந்த நேரத்தில் போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு இருக்க முடியல. ஊழல் நடந்ததா, அல்லது செலவு அதிகமாக செலவு பண்ணோமா, அல்லது அதை குறைச்சிருக்கலாமே, இதை குறைச்சிருக்கலாமே, டிரான்ஸ்மிஷன் லாஸை நிறுத்தி இருக்கலாமே, இதெல்லாம் நம்ம வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணலாம். ஆனால் அந்த நேரத்தில் இதை பண்ணி ஆக வேண்டிய ஒரு கட்டாய சூழலில் நம்ம இருக்கிறோம். அப்போ அதுக்கு ஒரு மானியம் கொடுக்குறாங்க, அதுக்கு ஒரு வரவு செலவில் கொடுக்குறாங்க. அப்போ அந்த திட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, இனிமேலாவது நீங்கள் சப்சிடைஸ் பண்ணுவதை அரசிடமிருந்து வாங்கிக் கொள்ள வேண்டும்.
லாஸை கண்ட்ரோல் பண்றோம் அப்படின்றாங்க.
சரி
இப்பவும் வந்து லாஸை தான் கண்ட்ரோல் பண்ணணும்னு பார்த்துட்டு இருக்கோமே தவிர எப்படி கடனை அடைக்க போறோன்றது முடியல. இந்த கேள்விக்குறி குணா யாருக்குமே விடை தெரியல. இன்னைக்கு தொழில் நடத்துபவர்கள் அழுது கொண்டிருக்கிறார்கள். அவர்களால்
சரி, இந்த உயர்வு வந்து தொழில்துறையை மேலும் பாதிக்கும்ன்றீங்க.
பாதிச்சாச்சுன்ற கடந்த இரண்டு வருடத்திலேயே நான்கு முனையிலே தாக்குதல் ஏற்படுத்தப்பட்டு தொழில்துறையினர் முடியல.
ஸோ அரசாங்கம் கொடுத்த அந்த விண்டோ நீங்களே சூஸ் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி மாற்றம் பண்ற அந்த வாய்ப்புன்றது நடைமுறையில் சாத்தியம் இல்லைன்றீங்க.
அதே நேரத்தில் அது நடைமுறையில் சாத்தியம் இல்லை, சாத்தியமும் கிடையாது.
சரி,
அது ரெண்டாவது நீங்க புரிஞ்சுக்கணும். இப்போ நாலு புள்ளி எண்பத்தி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்றோம்ல, இதனால என்ன வருவாய் அதிகமாக வரப்போகுதுன்னா ஒரு மூவாயிரத்தி ஐநூறு கோடி வரப்போகுது.
எட்டு மூணு.
அந்த மூவாயிரத்தி ஐநூறு கோடியில இந்த நிலையான கட்டணத்தினால வரக்கூடியது ஒரு இருநூத்தி ஐம்பது கோடி இருக்கலாம். இதை விட்டு கொடுக்கணுன்ற ஒரு சாராரை நீங்க திருப்திப்படுத்துங்கன்ற.
ஸோ நீங்கள் நாலு புள்ளி எட்டு மூணு இல்லை நாலு புள்ளி எட்டு மூணு உயர்த்தியது பிரச்சனை இல்லை. அந்த நிலைத்த கட்டணம், நிலையான கட்டணம்ன்ற தொழில்துறைக்கு தர்ற அதில் மட்டும் சலுகை கொடுத்தாலோ அதை ரத்து செய்தாலோ போதும்ன்றீங்க.
ஆமா, எப்படி அதை எடுத்துக்க முடியும்?
சரி, நான்
அதனாலதான் இதுதான் பிரச்சனை. இந்த பிரச்சனையை நம்ம அணுகணும், இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணணும் அப்படின்னா அனைத்து தரப்பினரும் ஒருமித்த கருத்துடன் உட்கார்ந்து பேச வேண்டும்.
சரி நான் சார் உங்கள் பார்வை.
என்னை பொறுத்த வரைக்கும் நான் மூணு பகுதியாக பிரிச்சுப்பேன். ஒன்று வந்து short term measures, medium term measures, long term measures. இப்போ ஷார்ட் டேர்ம் அப்படின்னாக்க இதில் இன்றைய தேதியில் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது தொழில் நிறுவனங்கள், வேலை வாய்ப்புகள், வேலையின்மை, வேலை இழப்பு. அப்போ அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்றால் இந்த விலையேற்றத்தினால் வரக்கூடிய மூவாயிரத்தி ஐநூறு கோடியை கொஞ்சம் நிறுத்தி வைப்பது நல்லது. இது ஷார்ட் டேர்ம்,
ஸோ இந்த கைவிடுங்கன்றீங்க.
நிறுத்தி வைங்கன்ற. இப்போ சிக் பர்சன் கிட்ட இருந்து பிளட்டை உறிஞ்ச முடியாதுல்ல. ஒருத்தர் ஹெல்த்தியா இருக்கும் பொழுதுதான் நம்ம ரத்தத்தை உறிஞ்ச முடியும்.
So power power பவர் ஹாலிடே கொடுத்தது மாதிரி இந்த ஹைக்குக்கு ஒரு ஹாலிடே கொடுக்க சொல்கிறீங்க.
ஒரு ஹாலிடே கொடுங்க, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இதனால பிரச்சனை தீந்துருமா? தீராது. எப்படி தீரும்? அப்போ மீடியம் டேர்முக்கு வருவோம். மீடியம் டேர்ம்ல என்ன வரணும்? எந்த எந்த கன்சியூமர் நமக்கு கம்மியான விலைக்கு கொடுக்குறாங்களோ அவர்களை மாற்று மின்சாரத்திற்கு போவதற்கு ஊக்குவிக்கணும். அப்போ டொமஸ்டிக் கன்சியூமர்ஸ் தான் வந்து சோலாரை யூஸ் பண்ணாங்கன்னா நம்ம சப்சிடைஸ்டு காஸ்ட்ல கொடுக்கறது நிறுத்தப்பட முடியும்.
வீடுகளில் சூரிய ஒளி பெரிய பெரிய அறிவிப்புலாம் பிரதமர் மோடி அறிவிச்சிருக்காரு சார்.
வீடுகளில் சூரிய ஒளி. இதுல
போன பட்ஜெட்லலாம் அறிவிச்சாங்களே.
வர வர தமிழக தமிழகத்தை பொறுத்தவரை மூவாயிரத்தி ஐநூறு மெகாவாட் வீடுகளிலிருந்து ரூஃப் டாப் சிஸ்டத்திலிருந்து வரணும்னு இருந்ததில் இதுவரை நம்ம அச்சீவ் பண்ணது இரநூறு மெகாவாட் தான். ஸோ அந்த இன்னும் கொஞ்சம் அதிகமாக சப்சிடி கொடுக்கலாம், அதை இன்னும் கொஞ்சம் ஊக்குவிக்கலாம். மூன்றாவது, லஞ்சம் அதிகமாகி விட்டதாக மக்கள் உணர்கிறார்கள்.
கரண்ட்ல லஞ்சமா சார்?
மின்துறையில் லஞ்சம் இருப்பதாக மக்கள் உணர்கிறார்கள். அப்போ அந்த உணர்வை நம்ம மாற்றி அமைக்கணும்னா ஒரு டிரான்ஸ்பரன்சியை கொண்டு வரலாம், ஒரு ஆன்லைன் மெக்கானிசத்தை கொண்டு வரலாம், ஒரு வெளிப்படைத்தன்மையை கொண்டு வர வேண்டும். அதில் ஏற்கனவே சில விஷயங்களில் நம்ம சக்ஸஸ் ஆகிட்டு இருக்கிறோம். இப்போ ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணுறோம், ஆன்லைனில் நம்ம அப்ளை பண்ணுறோம், எல்லாமே ஆன்லைன் வந்துக்கிட்டு தான் இருக்குது. இதை இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்டன் பண்ணலாம்.
சரி,
இது மீடியம் டேர்ம்.
ரைட்,
வாங்குவது குறைய வேண்டும், வெளி தனியாரிடமிருந்து வாங்குவதை குறைக்க வேண்டும். லாங் டேர்மாக பார்க்கும் பொழுது எஃபிஷியன்சியை இம்ப்ரூவ் பண்ணணும். இந்த லோனை எப்படி அடைக்க போகிறோன்ற ஒரு டென் இயர் பிளானை இப்பொழுதே உருவாக்க வேண்டும். ஒவ்வொருத்தரும் அவர்களது பங்களிப்பை தயக்கமின்றி கொடுக்க வேண்டும். இரண்டு விஷயங்கள் அடுத்த ஐந்து ஆண்டுகளிலே மிக கடுமையாக பாதிக்கப் போகிறது. ஒன்று தண்ணீர், இரண்டாவது மின்சாரம். இது அரிதாக போகிறது, இது இல்லாமல் வாழ முடியாது. இதை நோக்கி நம்மளது எண்ணமும் நமது கவனமும் இன்னும் அதிகமாக பயன்பட வேண்டும்.
நன்றி சார், நன்றி சார்.